இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
Kalakkal cinema viewers மற்றும் சினிமா லவர்ஸ் எல்லாருக்கும் பெரிய வணக்கம். Vennila Kabaddi Kuzhu first part release ஆகி 10 வருஷம் கழிச்சு செகண்ட் பார்ட் ரிலீஸ் ஆகுது. ஸோ இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம suseendran சாரோட அசிஸ்டன்ட் தான் இந்த படம் பண்ணியிருக்காரு. தொடர்ந்து வந்து இந்த மூளைக்கு வந்து suseendran சார் தான். ஸோ இந்த படத்தில் Vikranth, Pasupathy சூப்பரான டீம் தான் நடிச்சிருக்காங்க. அந்த படம் எப்படி இருக்குன்னு மக்கள்கிட்ட தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு, பார்க்கலாம்.
நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு, நல்லா எல்லாரும் ஆக்டிங் நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு. நல்லா இருக்குங்க, ரொம்ப நல்லா இருக்கு. இன்னொரு தடவை பார்க்கலாம்னு தோணுது.
நல்லா இருக்கு
படம், பார்க்கலாம். நல்லா இருக்கு. இது வந்து ரியலாக நடந்த கதைன்னு சொல்லுவாங்க, அதை வச்சு எடுத்திருக்காங்க. செகண்ட் ஹாஃபில் மொதல் வெண்ணிலா கூட அப்படியே கொண்டு வந்திருக்காங்க. நல்லா இருக்கு, நல்லா பண்ணியிருக்காரு. கபடி வந்து யாருனாலும் ஈஸியாக ஜெயிக்கலாம், எந்த பெரிய டீமும் இல்லை, எந்த வேறுபாடு இல்லாமல் ஜெயிக்கலாம்.
மக்களுக்கு என்ன மெசேஜ்?
விளையாட்டை வந்து விளையாட்டாக பார்க்கணும்.
வந்து கபடியில் வந்து நிறையா கொஞ்சம் ஒரு பிளேயர் நல்லா ஆடுறாங்க அப்படின்னா அதில் வந்து கரப்ஷன் நடந்துகிட்ருக்கு. அப்போ அந்த பிளேயர் லாக் பண்ணிவிட்டு எதிர் டீம் வின் பண்ணுறதுக்கு நடக்குது. அந்த கருத்து நல்லா வச்சுருக்காங்க.
செகண்ட் ஹாஃபில் ஒர்க் அவுட் ஆயிருக்கு Soori காமெடிஸ். ஒரு ரசனையோட இயக்குனர் suseendran எடுத்துகிட்டு போன விதம் செம்மையாக இருந்துச்சு. ஒரு அப்பாவுடைய இதுவை வந்து ஏமை வந்து பையன் நிறைவேற்றுற இதுவு. ஸோ கான்செப்ட் நல்லா எடுத்துகிட்டு வந்தான். Vikranth பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கு.
ஒருத்தர் மேலே ஃபோக்கஸ் பண்ணி அந்த மாதிரிலாம் போகல, இது வேறு மாதிரி ட்ராவல் ஆகிருக்காங்க. எல்லாரையுமே கிட்டத்தட்ட நல்ல ஒரு ஈக்குவலாக பண்ணி போயிருக்காங்க. Vikranth அவருடைய அந்த என்ன சொல்கிறது, அந்த ப்ராக்டிஸால் நல்லா தெரியுது. Is done நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காரு. கபடி ஒரு நல்ல பிளேயர் எப்படி ஆடுவாங்களோ அந்த மாதிரி ஆடுறாங்க. அதாவது ஏஸ் பிளேயர் ஆடுற மாதிரி ஆடிருக்காரு.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருக்குங்களா, பெட்டராக இருக்கா? செகண்ட் ஹாஃப்
அது ரெண்டுத்தையும் பிரிக்க முடியல. ஏன்னா வந்து கரெக்டாக தான் ட்ரீட் பண்ணியிருக்காங்க. ஒரு ஸ்லோ பண்ணி அப்புறம் ஒரு இடத்துல அதை கனெக்ட் பண்ணுறாங்க. அதனால் அதை கனெக்ட் பண்ணுற இடத்துக்காக ஃபர்ஸ்ட் ஹாஃபை கொஞ்சம் ஸ்லோவாக ஒரு இடத்துல ஓட்டி அதுக்கப்புறம் கனெக்ட் பண்ணதுலேருந்து பயங்கர ஸ்பீடு. அதே அந்த பழைய இதை விட நல்லாவே இருக்குது. பிஜிஎம்லாம் அதான் சொல்கிறேன்னே, நல்லா சேர்ந்து போகுது. உள்ள சாங்ஸ் are very good.
நல்லா இருக்கு.
Kalakkal cinema movie ticket கான்டெஸ்ட்ல இந்த வாரத்துக்கான கேள்வி, கொரில்லா படத்தோட ஹீரோயினோட பேர் என்ன?
Option A Athulya, option B Shalini Pandey, option C Priya Bhavani Shankar, option D Nikki Galrani. இது யார் வந்து கொரில்லா படத்தோட ஆக்ட்ரஸ் அப்படின்னு உங்களுக்கு தோணுதோ அந்த ஆன்சரோட சேர்த்து உங்களோட இமெயில் ஐடியும் வந்து கமெண்ட்ல பதிவு பண்ணிடுங்க. ஸோ யாரெல்லாம் கரெக்டாக ஆன்சர் பண்ணுறீங்களோ அவங்களிருந்து ஒருத்தர் குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுத்து உங்களுக்கு நாங்கள் மூவி டிக்கெட்ஸ் கொடுப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, டிக்கெட்ஸ் பண்ணுங்க.